மகா, ஊர்ல இருந்து கொண்டு வந்தோம்ல சீம்பாலு, அதையும் குடுமா.
ஆ சரிண்ணே, அதுவும் தான் எடுத்து வச்சிருக்கேன். அண்ணி, இதில் உங்களுக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸ் இருக்கு. அப்புறம் ஊரில் கண்ணு போட்டிருக்குன்னு சொல்லி ஒருத்தவங்க சீம்பால் கொடுத்தாங்க, அதான் கொஞ்சம் கொண்டு வந்தோம். இந்தாங்க. ஏண்டியே நாங்களாம் இங்கே இருக்கிறோமே, எங்களுக்கெல்லாம் வாயிலையா? நாங்களாம் சீம்பாலெல்லாம் திங்க மாட்டோமா? ஏம்மா புள்ள தாச்சு புள்ள, அவங்களுக்கு தான் இதெல்லாம் கிடைக்காது. ஆமா, எங்களுக்கு மட்டும் தினமும் கிடைக்குது இல்ல, ஒவ்வொருத்தங்க கொண்டு வந்து கொடுக்குறாங்கல்ல. ஐயோ அப்பா, அண்ணி நீங்க சாப்பிட்டுட்டு ரெண்டு பீஸ் இருந்துச்சுன்னா அம்மாவுக்கு கொடுங்க, அம்மாவும் சாப்பிடட்டும். அப்படி ஒண்ணும் மானம் கெட்டு போய் சாப்பிடணுன்ற அவசியம் எனக்கு இல்லடி. ஆஹா, எனக்கு வேண்டாம் மகா, அத்தைகிட்டே கொடு, அவங்களே சாப்பிட்டுக்கிட்டும். என்னோட மருமகனோ இல்லை மருமகளோ அவளுக்கு தான் கொண்டு வந்தேன். இந்தாங்க. ஷோ, ம், நல்லா சாப்பிடுங்க. காலையில் உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, வாங்கிட்டு வந்து தரேன். இருக்கட்டும் மகா. அண்ணி, இன்ன வரைக்கும் அண்ணன் வரல இல்லை?
அவன் எப்பயும் நேரமா வந்துருவானே, இன்ன வரைக்கும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான் அந்த பையன்?
ஏ அவரு இன்னைக்கு மேட்டுப்பாளையம் வரைக்கும் வேலைன்னாரு, அதனால வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகுதோ என்னவோ. வந்துருவாரு, நீ எதையும் யோசிக்காத. அண்ணனை பார்த்தே ரொம்ப நாள் ஆகுது அண்ணி. அண்ணன் என்கிட்ட ஃபோன் பண்ணல கூட பேச மாட்டேங்குது. ஆமா, குடும்பத்தை மீறி நாங்க தான் மானம் கெட்டு போய் வந்து பேசணும், அவனும் எப்படி வந்து பேசுவான்?
ஏய்
ம் ம் நம்ம வாயை அடக்கிறதுக்கு தான் இங்கே ஆள் இருக்கும்.
ம் எல்லாரும் நேரத்துக்கு தூங்கியிருப்பாங்க, அதனால தான் லேட்டாக வந்தேன். எல்லாரும் தூங்கியிருப்பாங்கன்னு பார்த்தா எல்லாரும் முழிச்சுதான் இருக்காங்க.
ஆ அங்க பாரு, உங்க அண்ணனே வந்துட்டாரு.
என்ன எல்லாரும் வந்திருக்காங்க, வாங்கன்னு ஒரு வார்த்தை கூப்பிடாம கூட போனான். ஏய் இங்க இருடா துரை, துரை.
மகா இரு, நான் ஒரு நிமிஷம் இருந்தா போயிட்டு வந்துடுறேன். ஆ சரிங்க அண்ணி. என்னப்பா இன்னமும் அண்ணனுக்கு என் மேல இருக்க கோபம் போகலையா?
எல்லாமே என்னால தான், பாவம் மகா.
ஏமா, காதலிச்சு கல்யாணம் பண்ணாலே இது ஒரு பிரச்சனை இருக்கும் தான். நம்ம மேல உயிரே வச்சிருப்பாங்க, பாசத்தை கொட்டி கொட்டி வளர்ப்பாங்க. நம்ம அவங்க பேச்ச மீறி பண்ணிட்டோன்ற ஒரு வருத்தம் இருக்கும். அதுவும் அவங்களுக்கு நிறைய ஆசை இருந்திருக்கும்ல, நம்ம தங்கச்சிக்கு இப்படி கல்யாணம் பண்ணணும் அப்படி கல்யாணம் பண்ணணும்னு. அந்த ஆசையெல்லாம் நடக்கலையேன்னு கொஞ்சம் வருத்தம் இருக்கும். அது போக போக சரியாயிடும், கவலைப்படாதீங்க.
தம்பி சொல்லுது இல்லம்மா, அந்த மாதிரிதான் எல்லாம் போக போக சரியாயிரும். சரியா?
இங்க பாருங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? வந்தவங்களை வான்னு கூட கூப்பிடாம உள்ள வந்து படுத்துக்கிட்டு இருக்கீங்க. நமக்கு புள்ள பிறக்க போகுதுன்னு சொல்லி அவ கட்டுச்சோறாக்கி போடணும் குடும்பத்தை கூட்டிக்கிட்டு அவ்வளோ தூரத்துல இருந்து வந்திருக்கா. அப்படியும் உங்களை பார்க்கணும்னு ஆசைப்பட்டு தானே வந்திருக்கா. இப்படி மூஞ்சி கொடுக்காம நீங்க மட்டும் திரும்பிக்கிட்டு வந்தா என்ன அர்த்தம்? இல்ல வந்தவங்க தான் என்ன நினைப்பாங்க? என்ன அவர் இப்படி பண்றாருன்னு நினைக்க மாட்டாங்க? நமக்காக வந்தவங்கள நம்ம தானே வாங்கன்னு கூப்பிட்டு அனுசரிக்கணும். என்ன உங்களுக்கு அம்புட்டு கோவம் வருதுன்னு எனக்கு சத்தியமா தெரியல, சொல்லிட்டேன்.
வேலை என்னமோ அதை மட்டும் பாரு.
என் வேலையை தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்க? வந்தவங்களை வாங்கன்னு கூட கூப்பிடல, பாவம் அந்த புள்ள மூஞ்சே வாடி போச்சு.
ம் பேச்ச மீறி கல்யாணம் பண்ணிட்டு போனால அப்ப தெரியலையா?
ஆமா, உங்க தங்கச்சிக்கு அப்படி என்ன பவுனை சேர்த்து வச்சிட்டீங்க? இல்ல என்னத்தை சேர்த்து வச்சிருக்கீங்க நீங்க? இல்ல அவளுக்கு என்னத்தை வாங்கி கொடுத்தீங்க? இல்ல என்னத்தை செஞ்சீங்கன்னு சொல்லுங்க பாப்போம். ஒண்ணும் கிடையாது. அப்புறம் எதுக்கு இந்த வெட்டி கோவம் வீராப்பெல்லாம்?
தேவையில்லாம பேசாம போயிரு.
தேவை இருக்கிறதுனால தான் பேசுறேன். தங்கச்சிக்கு அப்படி என்னத்தை செஞ்சிட்டீங்க? ஒண்ணுமே கிடையாது. அவன் இந்த வீட்டில் இருக்க வரைக்கும் ஏதாவது ஒண்ணு நம்ம செஞ்சிருப்போமா? ஒண்ணா இல்ல உங்க அம்மா தான் ஒரு சட்டை துணியாவது வாங்கி கொடுக்க விட்டாங்களா? என்னமோ என் தங்கச்சி என்ன மீறி கல்யாணம் பண்ணிட்டா, என்ன மீறி கல்யாணம் பண்ணிட்டான்னு சொல்றீங்களே, அவ மீறி கல்யாணம் பண்ணாலும் அதுக்கு முன்னாடி நம்ம என்னத்தை செஞ்சோம்? இல்ல உங்க பேச்சு கேட்டே கல்யாணம் பண்ணாலும் நீங்க என்ன செய்ய போறீங்க? ஒண்ணும் கிடையாது தானே. என்னமோ வெட்டி வீராப்புக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை.
என் தங்கச்சிக்கு கல்யாணம் எப்படி பண்ணணும்னு எனக்கு தெரியும். நான் என் தலையை அடகு வச்சு அவளது அவளுக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுத்துருப்பேன். போய் அவ கஷ்டப்படணும் அப்படின்னு போய் அவளே தான் தலையில மண்ணை வாரி போட்டுக்கிட்டா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
ஓ, தலையை அடகு வச்சு யாரும் இந்த காலத்துல தலையை அடகு வச்சு காசு தானா உங்களுக்கு? ஆ, சும்மா வாய் இருக்குன்றதுக்காக எதை வேணாலும் பேசிட்டு இருக்கணும்னு நினைக்காதீங்க. நானும் காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணோம், மறந்துடாதீங்க. எங்க அம்மாவும் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து எல்லா வரைக்கும் இழு இழுன்னு இழுத்து எம்பிட்டு கஷ்டப்படுத்துச்சு தெரியாதா? இன்னைக்கு அதை மன்னிச்சு ஏற்றுக்கிட்டோம். இவ என்ன பண்ணுனா தனக்கு பிடிச்ச வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டா. அது ஒரு பெரிய தப்புன்ற மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. அதுவும் அவன் என்ன குடிகாரனை போய் கல்யாணம் பண்ணாளா, இல்லை பொறுப்பு இல்லாதவனை கல்யாணம் பண்ணாளா? ஒரு காலத்துல எப்படி இருந்தாங்க, இப்ப எப்படி இருக்காங்க, இனி வருங்காலங்கள்ல அவங்க எப்படி இருப்பாங்கன்னு மட்டும் யோசிங்க. உங்க அம்மா அப்பா அங்க போயிருந்தப்ப கூட அந்த பையன் தங்க தங்கமா தாங்கினான். ஆனா அந்த பையன் இங்க வந்தா உங்க அம்மா ஒரு மாதிரி பேசுறாங்க, நீங்க மூஞ்சி திருப்புறீங்க. என்ன பழக்கம் இதெல்லாம்? ம், அண்ணன்றவன் இன்னொரு அப்பனுக்கு சமம்னு சொல்லுவாங்க. அப்படி அப்பாவா இருந்து அவளுக்கு நல்லது கெட்டது பண்ணலினாலும் அவ மனசு நோகிற மாதிரி பண்ணாதீங்க. நான் இருக்கேன்னு ஒரு வார்த்தை போதும் அவளுக்கு. அதை தவிர உங்ககிட்ட இருந்து அவ காசு பணம் நகை நட்டுன்னு எதையும் எதிர்பார்க்கல. ஒரு பொண்ணோட மனசு ஏன் தான் உங்களுக்கெல்லாம் புரியலன்னு தெரியல. பெத்தவங்களுக்கும் புரியல, கூட பிறந்த உங்களுக்கும் புரியலன்னா எப்படிங்க? மற்ற பொண்ணுங்க மாதிரி அவ எந்த தப்புமே பண்ணலைங்க. போன வாக்க இருந்து பொழைக்கணும், வாழ்ந்து காட்டணும்னு தான் இருக்காளே தவிர மற்றவங்கள மாதிரிலாம் அவள் நினச்சி கூட பார்த்தது இல்லைங்க. நான் கூட ஏதாவது ஒன்று ஆசைப்பட்டு உங்ககிட்ட கேட்பேன். ஆனால் அவள் அந்த மாதிரி ஆசைப்பட்டு இன்ன வரைக்கும் உங்ககிட்ட ஏதாவது ஒன்று கேட்டிருப்பாளா? இல்லை நம்ம தான் ஏதாவது ஒன்று செஞ்சுருப்போமா? இதே மற்ற பொண்ணுங்களா இருந்தால் நாத்தனார் கொடுமை அப்படி இப்படின்னு குடும்பத்தில் பேசி பிரச்சனையை பண்ணி விட்டு எவ்வளவோ வேலை பண்ணுவாங்க. ஆனால் மகா ஒரு நாள் கூட இத்தனை வருஷத்தில் அந்த மாதிரி அத்தைக்கிட்ட அதை இதுன்னு சொல்லி கொடுத்து ஒரு பிரச்சனை கூட பண்ணுனதில்லை. அப்படிப்பட்ட பிள்ளைக்கு நம்ம எப்படி செய்யணும்? ஏங்க இப்படி இருக்கீங்க? பாவங்க, நாளைக்கு நமக்கே ஒரு பிள்ளை பிறந்து அந்த பிள்ளை இப்படி கஷ்டப்பட்டா என்னங்க பண்ணுவீங்க? இந்த மாதிரி பண்ணாதீங்க. அவகிட்ட நாளைக்காவது பேசுங்க. எப்பா, ஒரு நாள் நேரமா எந்திரிச்சு பார்க்கலான்னு எந்திரிச்சதுக்கு என்ன குளிர் குளிருது. ஆத்தாடி, இது என்னடி புது கூத்து? நான் பாக்குறது கனவா இல்ல நனவா? என்னம்மா என்னடி ஆச்சு? உனக்கு உடம்பு கிடம்பு எதுவும் தெரியலையா? நல்லா தானம்மா இருக்கேன். ஏமா? இல்ல, தினமும் செவிடங்கதுல சங்குதுன கணக்கா உன்னைய படுக்கையில இருந்து எழுப்புறதுக்குள்ள எனக்கு போதும் போதும் ஆயிடும். சூரியன் வந்து சுள்ளு நடிச்சா கூட நீ எந்திரிக்க மாட்டே. இன்னைக்கு என்னடி ஏழரை கிலோ எந்திரிச்சிட்ட?
ஆமாடி, ஏன் ஏழரை கிலோ எந்திரிச்சிட்ட? எப்பயும் எட்டரை மணி ஆனாலும் படுக்கைய விட்டு எந்திரிக்க மாட்டியே. அம்மாவுக்கு வேலை செஞ்சு கொடுக்கணும் தானே எந்திரிச்ச? அம்மா, என் ஃப்ரெண்டு இன்னைக்கு கமலி வீட்டுக்கு போலான்னு சொன்னாமா, அதனால தான் நேரமா எந்திரிச்சிட்டேன். அப்பதானே நேரமா போயிட்டு ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். அதானே, ஆடவும் ஊர் பொறுக்கிறதுக்கு தான் உனக்கு நேரம் சரியா இருக்குமே தவிர வீட்டுல பெத்தவளுக்கு ஒரு வேலை செஞ்சு கொடுக்க மாட்டேன். ஏண்டி, உன் கூட படிக்கிற பிள்ளை தான் இந்த கமலி புள்ள, இந்த ராசாத்தி பிள்ளையெல்லாம் எப்படி படிக்குதுங்க தெரியுமா? நீ வந்தாலும் புக் எடுக்க மாட்டேங்கிற, வீட்டில் இருந்தாலும் புக் எடுக்க மாட்டேங்கிற. என்ன இதுல லட்சணத்துல எழுத போறியோ என்னமோ தெரியல. பப்ளிக்ல மட்டும் மான மரியாதை வாங்கினே அப்புறம் தொலைச்சு போடுவேன். சைட் அடிப்போம், டம் அடிப்போம், தண்ணியை தான் கலந்தடிப்போம், புக்ஸை மட்டும் எடுக்கவே மாட்டோம். நாங்க புக்ஸை மட்டும் எடுக்கவே மாட்டோம், ஆனா பாச மார்க் வாங்கிட்டு போமே. எட்டு அந்த விளக்க மாற. ஐயோ, பாட்டு பண்ணதுக்கு அம்மா ஓடிருச்சு. விளக்கமாத்த எடுத்துட்டு வந்து விளக்க போகுது. ஓடிருடி செல்வி. ஏய், எங்கடி போன? ஏய், சைட் அடிப்ப தம் அடிப்பியா? இங்க வா, நான் எதை வச்சு அடிக்கிறேன்னு மட்டும் பாரு. புள்ளையா நீ? பொம்பளை புள்ள பாரு, பாட்டாடி இதெல்லாம். அம்மா சும்மாமா, அது சும்மா டிவி பாட்டுமா. டிவி பாட்டு வந்தேன்னு வையி, அடிச்சு வெளுத்து போடுவேன் பாத்துக்க. பாட்டு பாரு பாரு, பாட்டு லட்சணமான பாட்டு. நாலு பேர் இருக்கும்போது இந்த மாதிரி பாடுனா என் மான மரியாதை என்ன ஆகுறது? புள்ளையா நீ? எனக்குன்னு வந்து பிறந்திருக்கு பாரு. சீ, என் வயசுக்கெல்லாம் இந்த மாதிரி பாட்டெல்லாம் கெட்ட வார்த்தைன்னு சொல்லுவேன். என் முன்னாடி அது பெத்தவ முன்னாடி சைட் அடிப்பு டம் அடி பண்றியா? உங்க அப்பா காதுல விழுந்திருக்கணும். அவர் எதை வச்சு அடிப்பாருன்னு தெரியாது. காப்பியை வச்சு விட்டோம்னா காலையிலக்கு இட்லி மாவா வாங்கிட்டு வந்து வச்சிருக்கோம். இட்லியை ஊற்றி நேற்று வச்ச குழம்பெல்லாம் இருக்குது, அதை சூடு பண்ணி கொடுத்துருவோம். எத்தனை மணிக்கு சோறு ஆக்கி போடுறாங்க என்னன்னு தெரியல. இல்லைன்னா அதை பார்த்துக்கிட்டு நம்ம மதியானத்துக்கு சேர்த்து ஆக்க வேண்டித்தான். என்னம்மா நேரமா எழுந்திரிச்சிட்டியா? அம்மா, அப்புறம் எல்லாரும் தூங்குறீங்கன்னா நானும் தூங்க முடியுமா? சுடுதண்ணி இருக்குது, போ கை கால் மொத்தம் கழுவிட்டு வா, பல்ல விளக்கிட்டு வா. இந்த காப்பி வச்சுட்டேன், ஊற்றி கொடுக்குறேன். இருக்கட்டுமா, கொஞ்ச நேரம் கழிச்சு குடிச்சுக்கிறேன். ஆ, சளி பிடிச்சிக்கிச்சா? ஆமாம்மா, அங்கே மேட்டுப்பாளையத்தில் வந்துட்டு பாட்டில் தண்ணி வாங்கி குடிச்சேன்னா அதான் சேரலை. ஏண்டி அங்கங்கெல்லாம் கடையில் கண்ட கண்ட தண்ணியை வச்சிருப்பாங்க, வீட்டுக்கு வந்து குடிக்கிறதுக்கு என்ன? இல்லைன்னா இந்த டீ கடையில் சுடு தண்ணி எதுவும் வச்சு கேட்டிருந்தா அதை கூட ஊற்றி கொடுத்துருப்பாங்க, அதை வாங்கி குடிச்சிருக்க வேண்டியதானே? இல்லைம்மா, இப்போ பரவாயில்ல. சரி, ஒரு பத்தரை மணிக்கு மேலே அங்கே ஆஸ்பத்திரி திறந்துருவாங்க. அங்கே போய் வேணா ஒரு ஊசியை போட்டு வா. ஏன்னா அங்கே தண்ணிக்கும் இங்கே தண்ணிக்கும் சேரமாக கூட இருக்கும். இங்கே தானே வருஷ கணக்காக இதுன்னு பார்க்க போவோம், இங்கே எந்த தண்ணி சேர மாட்டேங்குது. ஆமாம் ஆமாம், ஒவ்வொருத்தருக்கும் அப்படித்தான். அங்கே போனால் இங்கே வந்து சேராது. எனக்குமே அங்கேருந்து வந்துட்டு ஒரு வாரம் காய்ச்சலான காய்ச்சல், எந்திரிக்கவே இல்லை படுக்கையை விட்டு. அப்புறம் உங்கள் அப்பா தான் கடையில் வாங்கி கொடுத்து ஏதாவது ஒன்று பண்ணினாரு. ஏதோ உங்கள் அன்னிக்கறி சமைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தா. சொல்லவே இல்லை காய்ச்சல்னு. உங்கள் அப்பா இருந்தால் புள்ள வருத்தப்படும், அதனால அதெல்லாம் சொல்ல வேணான்ட்டாரு. அதுவும் இல்லாமல் கோச்சுக்கிட்டுல அங்கேருந்து வந்தேன். ஐயையோ.
அப்பா நல்ல தூக்கம், ஃபேனே தேவையில்லை, நல்லா குளு குளுன்னு இருக்கு, வேர்க்கவும் இல்ல ஒண்ணும் இல்ல. நம்ம ஊர்ல எல்லாம் ஃபேன் இல்லாம இருக்க முடியாது. சரி, நான் நேத்து ராத்திரி வந்துட்டு ஆத்தாவுக்கு ஒரு போன் பண்ணல ஒண்ணும் பண்ணல, வந்துட்டோமா என்னமோன்னு தெரியலன்னு சொல்லிட்டு பதறிக்கிட்டு இருக்கோம். ஒரு போனை போட்டு சொல்லுவோம், வீட்டுக்குள்ள டவர் கிடைக்கல, வெளியே நின்று தான் பண்ணணும் போல.
பாவம் நேத்து சமைச்சு சாப்பிட்டுச்சா என்னன்னு தெரியல. நேற்று பாளையத்துக்கிட்ட போன் பண்ணேன், ராத்திரி வீட்டுக்கு வந்து கூப்பிடுறேன்னு, அப்புறம் அது தூங்கிருக்குமேனு கூப்பிடல. சரி போன் தான் போட்டு பார்க்கணும்.
என்னங்கப்பா இந்த நேரத்துல எந்திரிச்சிட்டீங்க, தூங்க வேண்டிதானே?
தூங்குவோயா, நம்ம ஊர்ல தினமும் அஞ்சு மணிக்குள்ள எந்திரிச்சு பால் கறந்து சொசைட்டிக்கு ஊத்த போவோம்ல, அந்த நினப்புலயே எந்திரிச்சிட்டேன்.
தூங்குங்கய்யா, பொறுமையா எந்திரிக்கலாம், ஒன்னும் அவசரம் இல்லை. அங்கத்தான் வேலை வேலைன்னு காட்டு வேலை மேட்டு வேலைன்னு ஏறி இறங்கிட்டு இருக்கீங்க. இங்க வந்து நல்லா தூங்கி எந்திரிங்க.
தூங்குவோயா. நேத்து மேட்டுப்பாளையத்துக்கு வந்து அம்மாவுக்கு போன் பண்ணேன், வீட்டுக்கு போயிட்டு கூப்பிடுறேன்னு கூப்பிடல. சரி பதறிக்கிட்டு இருக்கோம், போனாங்களா என்னன்னு தெரியல. அதுக்கு இந்த போன்லாம் பண்ணி பேச தெரியாது, வர போனா அழுத்தி தான் பேச தெரியும். அதான் சரி ஒரு போனை போட்டு சொல்லிடுவான் வந்தாச்சு என்னன்னு, அதுக்கு தான் போன் எடுத்தேன்.
ஆ ஆ சரிப்பா சரிப்பா, பேசுங்க பேசுங்க.
சரிங்க.
ஐயோ இன்னைக்கும் பனியாத்தான் கிடக்கு. எனக்கு தான் பனிகாலம் முடியுமோ தெரியலப்போ.
அத்தா கேக்குதா இல்லையா? உனக்கு வேற கேட்கவும் கேட்காது, ஒண்ணும் கேட்காது. நான் கத்துற கத்துக்கு இங்க ஊருக்கே கேட்டு போயிடும்.
ஆ ஆ கேக்குதியா? சொல்லு.
உனக்கு கேக்குதா இல்லையா? எனக்கு கேக்குது. நாங்க ஊருக்கு வந்துட்டோம், சரியா? சாப்பிட்டியா நேத்து?
ஆ சாப்பிட்டேன்பா. மருமவளை என்ன பண்றாங்க?
எல்லாம் தூங்குறாங்க. எந்திரிச்சதுக்கு அப்புறம் போன் போட்டு தானே. மாட்டெல்லாம் போய் கட்டினியா? தண்ணியெல்லாம் வச்சியா என்ன?
யார் யாரு நம்ம ஊர்ல போன இப்படி கத்திக்கிட்டு பேசுறது?
தவிடு அப்புறமேட்டுக்கு தண்ணி வச்சிரு, தவிடு போட்டு மறந்துடாத. அப்புறம் அந்த பால் கறந்து அந்த முனியாண்டி வீட்டுக்கு கேட்டிருந்தாங்க ரெண்டு லிட்டரு, அதையும் கொடுத்து விட்டுரு.
ம் அங்க நிக்கிறத பார்த்தா நம்ம உமா வீட்டுக்கார் மாதிரி இல்ல. எல்லாம் வந்திருக்குதுங்களா? பிள்ளைங்க வந்திருக்குதா என்ன? போய் பாப்போம்.
ஆமா, அந்த அண்ணன் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்பாரு, வந்து வாங்கி வை.
ஏம்பா இந்த ராசாத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சீட்டு கட்டுறாளாமையா? சீட்டு போடுவோமா?
ஆமா, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சீட்டு போட்டு மொத்தமா தலையில நாமத்தை போட்டுட்டு ஓடினானுங்களே, மறந்துட்டியா? காசு ஒரு பேயா அலையிறியோ நீயே? போதும் போதும் இருக்கிறது, சீட்டும் போட வேணாம் கீட்டும் போட வேணாம்.
இல்லடாப்பா, மருமவளுக்கு ஏதோ நகை எடுக்கலாம்ல, மொத்தமா நமக்கு சீட்டு விழுந்துச்சுன்னா.
அதெல்லாம் பொறுமையா எடுத்துக்கலாம், ஒன்னும் அவசரம் இல்ல. நீ சீட்டும் போட வேணாம் ஒன்னும் போட வேணாம். காசை கையில பாத்தீங்கன்னா எதையாவது ஒரு வேலையை பார்த்து விட்டுருவ. அதனாலதான் நான் காசை உன் கண்ணில் காட்டாம வச்சுக்கிறது. வாங்கின காசை பத்திரமா வையி, சும்மா உனக்கு ஏதாவது தேவைன்னா அஞ்சு பத்து எடுத்து செலவு பண்ணு. ஏதாவது வேணும்னா வாங்கி சாப்பிடு. அதை விட்டுட்டு அங்க சீட்ட போறேன் இங்க சீட்ட போறேன்னு ஏமாந்துக்கிட்டு உட்காந்துருக்காத. சரி வேலையை பாரு, நான் தான் வைக்கிறேன்.
தம்பி வாங்கயா, எப்ப வந்தீங்க?
நேற்று ராத்திரி வந்தோங்கம்மா. நல்லா இருக்கீங்களா?
ஆரேன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லல பாத்தீங்களா? எல்லாம் என்ன மறந்துட்டீங்க அப்படிதானே?
அட இல்லம்மா, இங்க சாப்பாடாக்கி போடணும்னாங்க. அப்புறம் நேற்று ராத்திரியே வருவோம்னு பார்த்தோம். நான் நேற்று வாரத்துக்கே பத்தரை மணி மேல ஆகி போச்சுமா. வீடு பார்த்தோம், பூட்டி இருந்துச்சு. சரி எல்லாம் தூங்கிட்டு இருப்பாங்க போல இருக்குன்னு தான் வரல.
ஆமாய்யா, பனி அதிகமா இருக்குல்ல, அதனால ஒன்பது மணிக்கெல்லாம் சாப்பிட்டுட்டு படுத்துருவோம். ரொம்ப நேரம்லாம் முடிச்சுக்கிட்டு இருக்க மாட்டோம். ஊர் நாட்டிலனா எல்லாம் உட்காந்து பேசுவோம். இப்போ இங்கே யார்கிட்ட போய் பேசுறது? அவ அவ வேலையை பார்த்துட்டு வீட்டுக்குள்ள படுத்து தூங்க வேண்டித்தான்.
சரிங்கம்மா, நல்லா இருக்கீங்க தானே? அப்பா நல்லா இருக்காரா? பாப்பாலாம் நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா இருக்காங்கப்பா. இது நீங்க மட்டும் தான் வந்தீங்களா இல்லை எல்லாரும் வந்திருக்காங்களா?
எல்லாரும் வந்திருக்கோம், அம்மா மட்டும் வரல.
ஓ அப்படியா, சரி சரி சரி.
எல்லாம் உள்ளதான் இருக்காங்க, வாங்க.
ஆ சரிங்கப்பா.
மாதிரி எல்லாம் எந்திரிச்சிட்டாங்க, காப்பி வச்சியா என்ன?
ஆ வச்சாச்சு வச்சாச்சு.
பச்சை தண்ணியே குடிக்காத, சுடு தண்ணியிலேயே பொழங்கு. இங்க இருந்து போற வரைக்கும் உடம்பு இழுத்துக்கிட்டு இருக்காத. இந்த காப்பி ஆயிடுச்சு, இந்த ஊத்தி தரேன். சரிம்மா.
சந்தோஷே, மகா, பூமாரி, உமா, இங்க பாருங்க, அத்தை வந்திருக்காங்க.
வாமா, வா வா வா.
என்னண்ணே எல்லாரும் வாராங்கன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லல பாத்தீங்களா?
இல்லம்மா, உனக்கு தெரியும்னு நினைச்சேன்.
எப்படியோ ஒண்ணு, எல்லாரும் வந்திருக்காங்க தானே, அதுவே போதும், சந்தோஷம் தான். ஆ மீனாமா வந்திருப்பாங்க போல இருக்கு. இருமா நான் போய் பேசிட்டு வந்துடுறேன். ம் போயிட்டு வா. ம் வந்துருவா அப்படியே மூக்கு வேர்த்து. அத்தை. ஆமா எல்லாத்துக்கும் இப்பதான் அத்தை தெரிஞ்சேன். ஆ வாரேன்னு ஒரு வார்த்தை கூட எல்லாமே சொல்லாம வந்துட்டீங்கல்ல.
ஃபோன் பண்ணணும்னு இருந்தான், அப்புறம் உங்களுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுப்போன்ட்டு தான் சொல்லாம வந்தோம்.
ம் இப்பயும் தம்பி வெளியே நின்று ஃபோன் பேசிக்கிட்டு இருந்துச்சு. யாருடா நம்ம ஊர்ல இம்புட்டு சத்தமா ஃபோன் பேசுறதுன்னு பார்த்தா தம்பி. அப்புறம் தான் வேகமா ஓடியாந்தேன். நல்லா இருக்கீங்களாம்மா? நல்லா இருக்கேன் மகா. மூணு நாளைக்கு முன்னாடி உனக்கு ஃபோன் பண்ணேன் தானே, அப்ப கூட ஒரு வார்த்தை சொல்லல பத்தியா வாரேன்னு? இல்லம்மா, திருதுப்புன்னு தான் கிளம்பணும். சரி சரி வாங்க, எல்லாரும் வீட்டுக்கு வாங்க, வந்து சாப்பிடலாம் வாங்க வாங்க. காப்பி வைக்கிறேன்.
பக்கம் இங்கேயே எல்லாம் காப்பி எல்லாம் வச்சுட்டா, இந்த இட்லி தான் ஊத்துறேன் நான்.
சரி அப்ப மதியானம் சாப்பாட்டுக்கு எல்லாம் அங்கே வந்துருங்க. இல்லை மதியானம் அன்னைக்கு கட்டிச்சோறு ஆக்கி போடலான் இருக்கோம், அதான் எல்லாரும் இங்கே சாப்பிட்டுக்கலாமா? ஓ அப்படியாம்மா, சரி சரி எல்லாரும் வந்துருங்கம்மா. நானே வீட்டுக்கு வந்து கூப்பிடணுன்ட்டு இருந்தேன். அப்பா உங்க எல்லாத்தையுமே, செல்வி எல்லாத்தையும். செல்வி இன்னைக்கு வீட்டில் தான், அவன் ஏதோ ஃப்ரெண்டை பார்க்க போறேன்னா உங்க அப்பா என்ன வேலைக்கு போயிடுவாரு, நான் வந்துருவேன். யார் வரான்னு வந்தாலும் சரி வராட்டியும் சரி. ம் சரிம்மா. பிள்ளைங்களாம் கண்ணுக்குள்ளேயே இருந்தீங்க, எல்லாம் வந்தோடனே எனக்கு அம்புட்டு சந்தோஷமா இருக்குது. நம்மளும் கிளம்பிட்டோன்னு அவருக்கு ஃபோன் போட்டு சொல்லிடுவோம்.
பத்திரகாளி தான் கூப்பிடுறா. ஆ சொல்லு பத்திரகாளி.
ஏங்க மருமவளும் நானும் கிளம்பிட்டோங்க. இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்தில் வந்துருவேன்.
பேர் பஸ்ல வந்துருவீங்களா இல்ல தம்பி அனுப்பி விடவா வண்டி எடுத்துட்டு வர சொல்லு?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க. இந்த சம்மந்தியம்மா வீட்டில் கார் இருக்கு, அதில் போங்க அப்படின்னாங்க. வரும்போது கார்ல தான் வருவோம்.
சரி சரி, அப்ப பார்த்து பத்திரமா வாங்க.
தோர பக்கத்தில் இருக்கானே, அவன்கிட்ட கொஞ்சம் போனை கொடுங்க.
ஏன் ஏமா? ஆ அந்த அந்த கொடுக்குறேன். துரை துரை துரை. ஆ அப்பா சொல்லுங்கப்பா. அம்மா பேசுறாளாமா? பேச கிளம்பிட்டாங்களா? ஆ கிளம்பிட்டாங்களாம்பா. ஆ அம்மா சொல்லுங்கம்மா.
ஆ தோர, நான் மருமவளை கூட்டிட்டு வரேன்யா. நீ வாயை வச்சுட்டு கம்முன்னு இரு, எதையும் பழசெல்லாம் பேச வேணாம், சரியா?
ஆ அப்பா உள்ள துருவா இருக்கான், அவனை கொஞ்சம் போய் பாத்துக்கோங்கப்பா. ஆ இந்த இந்த போறேன்பா. பெரிய வீராப்பா பேசிக்கிட்டு இருந்தா நான் அப்படி நான் இப்படின்னு இப்ப மட்டும் எப்படி வாராளாமா?
இங்க பாரு துரை, மருமக நம்ம வீட்டுக்கு வரேன்னு சொன்னதே அவ பெரிய விஷயம்டா. சும்மா அதை இதுன்னு பேசிக்கிட்டு இருக்காத, சரியா? ஆ வந்தாலும் எதையும் பேசக்கூடாது. ம் சும்மா அதை இதுன்னு சொல்லி அப்புறம் மரும கோவிச்சுக்கிட்டு இங்கே வந்துட்டு அப்புறம் நாலு பேர் நம்மளை தான் கை குட்டி சிரிப்பாங்க, வீட்டுக்கு வந்த மருமகளை கூட ஒழுங்கா வச்சுக்க முடியல வைக்கலன்னு, சரியா? ஆ
அவ என்ன பண்ணாலும் நீங்க இப்படி தாங்கிட்டே இருங்க, அதுக்கப்புறம் எங்கிட்டு போய் முடிய போகுதோ.
அப்பாடி அப்பா, சும்மா வாயை வச்சுட்டு கம்முன்னு இருடாப்பா.
சரி, இப்போ எப்படி வருவீங்க? வண்டி எடுத்துட்டு வரவா?
சம்மந்திமா வீட்டில் கார் இருக்கு, அதில் கூட்டிட்டு போய் விட்டுருவாங்க அப்படின்னாங்க. அதனால கார்ல தான் வரோம்.
ஆ சரிம்மா, சரி பார்த்து வாங்க. ஆ வைக்கிறேன்.
அப்பாடி அப்பா, இவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைக்கிறதுக்குள்ள எனக்கு போதும் போதும் ஆயிரும் போல இருக்கு. இன்னைக்கு எங்க அந்த கட்டட வேலைக்கு தான் போறீங்களா?
ஆ ஆமாம்மா, மேஸ்திரி காலையிலே நேரங்காலமாக வாங்க அப்படின்னாரு. அதனால நான் கிளம்புறேன். மதியானம் உச்சி வெயில் வந்துருச்சுன்னா நின்று வேலை செய்ய முடியாதுன்னாங்க.
ஆ, அப்ப இப்ப சாப்பிடலையா?
அதான் காலையில் கஞ்சி தண்ணி குடிச்சல, அது போதும்.
மதியானத்துக்கு சாப்பாடு வீட்டுக்கு வரீங்களா இல்ல அங்க சாப்பாடு எடுத்துட்டு வரவா?
வீட்டுக்கெல்லாம் வரத்துக்கு நேரம் இருக்காது. காட்டு வேலையாக இருந்தால் கூட வீட்டுக்கு வந்துட்டு போகலாம். அங்கேருந்து வரணும்ல, பெட்ரோல் செலவு வேற. அதுவும் இல்லாமல் அங்கிட்டும் இங்கிட்டும் போனால் மேஸ்திரி சம்பளத்தை பிடிப்பான்னு சொன்னாங்க. அதனால என்ன பண்ணட்டும், கடையில் எதுவும் வாங்கிக்கவா?
கடையிலலாம் ஒன்றும் வேண்டாம். நான் இந்த மாட்டை கட்டு மேய்ச்சலுக்கு கட்டுவேன்ல, அப்ப சாப்பாடு கட்டி எடுத்துட்டு வரேன், கொடுத்துட்டு வரேன்.
ஆ சரி, அப்போ அப்படி கூட வா.
ஆ சரிங்க, நான் வந்துட்டு வாரேன்.
அப்புறம் புள்ள பத்திரம், புள்ளைய கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்க. ம்
ஆ ஆ அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
தூங்கிட்டு தானே இருக்கா?
ஆமாம், அந்த மாத்திரையை போட்டதை டாக்டர் நல்லா தூங்குவான்னு சொன்னாங்களே, அதான் இன்னும் எந்திரிக்கல, தூங்கட்டும். அப்புறமேட்டுக்கு எந்திரிச்சதுக்கப்புறம் எழுப்பி விட்டுட்டு சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு தான் மாட்டை கட்ட வருவேன். அப்போ சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.
ம் சரி, போயிட்டு வரேன்.
சரிங்க, பார்த்து பத்திரம். சரி, பாத்திரம் புழங்கினதெல்லாம் கழுவி வச்சுட்டு நம்ம அப்படியே கிளம்புவோம். கண்ணு வேற போட்டிருக்கா லட்சுமி, வயிறு காயக்கூடாது, போய் மேய்ச்சா தான் அது வயிறு நிறையும், அப்பதான் பால் கொடுக்கும்.
மா ஏம்மா நான் போகலன்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறீங்க? இங்கெல்லாம் இப்படிதான் பேசுவாங்க. அங்க போனோடனே தான் அவங்க சுயரூபத்தெல்லாம் காட்டுவாங்க.
பைத்தியம் மாதிரி பேசாதடி. இது மட்டும் என்ன, அதுவும் உன் குடும்பம் தான், இதுவும் உன் குடும்பம் தான். நீ எப்ப வேணாலும் வந்து இரு வையி, யாரும் உன்னை வேணான்னு சொல்லல. மாப்பிள்ளையோட வரணும், புள்ளையோட வரணும். இப்படி நீ மட்டும் ஒத்தையால இங்க இருக்க கூடாது, புரியுதா?
அதுக்கு அப்பா இங்க இருந்திருந்தா நீ என்ன போன்னு சொல்லுவியா?
சரி, உங்க அப்பாரே இங்க இருந்தாலும் நான் சொல்றதான் சொல்லுவாரு. போய் வாழ வேண்டிய வழியை பாருடி. பிள்ளைங்க எல்லாம் சந்தோஷமா புள்ள குட்டியோட வரணும், அதுதான் நல்லது. இப்படி நீ மட்டும் இங்க வந்து உட்காந்துருக்க கூடாதுடி. சொன்னா புரியுதா? நீயும் ஒரு பையனை பெற்று வச்சிருக்க, நாளைக்கு உன் மருமக இப்படி பண்ணுனா நீ என்ன கம்முன்னு இருப்பியா? ஆ, போய் கெஞ்சி தான் கூப்பிடுவியா? அந்த அம்மா மதிச்சு வந்து கூப்பிடுது இல்ல, அப்ப போய் தானே ஆகணும்.
இப்பயும் கூட நாலு பேரும் அவங்கள கேட்குறாங்களாமா, அதுக்காக தான் வந்து என்னை கூப்பிட வராங்க. இல்லைன்னா என் மேல இருக்க பாசத்துல வருவாங்கன்னு நினைக்கிறியோ?
ஏண்டி, இதுவே உனக்கு ஒரு தம்பியோ இல்லை ஒரு அண்ணனோ இருந்து என் வீட்டுக்கு வந்த மருமக இந்த மாதிரிலாம் அப்பா ஆத்தா வீட்டுக்கு போய் கோச்சிட்டு போய் உட்காந்தான்னு வச்சுக்க, நான்லாம் கூப்பிடுற ஆளா? வந்தா வரட்டும் வராட்டி போகட்டும்ட்டு நான்லாம் இருப்பேன். ஆனா இந்த அம்மா அப்படியா இருக்கு, உன்னைய கையில காலில் விழாத குறைய வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கிற போது போகலன்னா என்ன அர்த்தம்?
போன்னு சொல்லிட்டலம்மா, அப்புறம் எதுக்கு தேவையில்லாம பேசுற? போறேன், போதுமா?
போறேன்னு சொல்லாத, போயிட்டு வரேன்னு சொல்லு.
அங்க போய் அவங்க வீட்டுக்காரர் என்னை பத்தி ஏதாவது ஒன்று பேசினாருன்னா நான் பிள்ளைய கூட்டிக்கிட்டு வந்துருவேன், சொல்லிட்டேன்.
அப்பாடி அப்பா, போய் வாழ்றேன்ற வார்த்தை உன் வாயிலே வரல. கோவிச்சுக்கிட்டு வந்துருவேன் வந்துருவேன் வந்துருவேன்றதான் உனக்கு வருதுல்ல?
ம் ம்
சரி வா, வண்டி வேற வாட்டர் சர்வீஸ் கொடுத்தேன், இன்னும் வண்டி வந்துருச்சா என்னன்னு தெரியல. வா.
ம் சரி.
இந்தா அம்மா பேசுறேன், நாங்க பேசு.
ஹலோ அத்தை, என்னம்மா எல்லாரும் நல்லபடியா போய் சேர்ந்துட்டீங்க தானே? ஆ எல்லாம் நல்லபடியா வந்துட்டோம் அத்தை. சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? ஏன் ஒரு ஆளுக்கு என்னத்தம்மா சமைக்கிறது என்னத்தை பண்றதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்புறம் என்னத்தை சமைக்கிறதுன்னு தெரியல. அதான் சரி, அப்புறம் நேற்று நீங்கள் போகும்போது ஆக்கி வச்சிருந்த சோறு குழம்பெல்லாம் கிடந்துச்சு, அதெல்லாம் சூடு பண்ணி வச்சிருந்தேன். அப்புறம் சரி சாப்பாட்டு தண்ணி ஊற்றி வச்சிருந்தேன். காலையில் புளிஞ்சு போட்டு இந்த தயிர் இருந்துச்சு ஊற்றி சாப்பிட்டுட்டேன். இந்த இந்த மாடெல்லாம் கொண்டு போய் கட்டி விட்டுட்டு இப்போ தான் வந்தேன். இனிமேல் தான் மதியானத்துக்கு ஏதாவது ஒன்று சமைக்கணும். ஆ சரிங்க அத்தை, நாங்களும் காலையில் இட்லி குழம்பெல்லாம் இருந்துச்சு, அதான் சாப்பிட்டோம். சரி சரிம்மா, எல்லாரும் சந்தோஷமா இருங்க. சாப்பாடெல்லாம் எத்தனை மணிக்கு ஆக்கி போடுறீங்க? ஆ இனிமே தாங்க அத்தை சமைக்கணும். சரிம்மா, பார்த்து சூதானமாக இருக்கணும். எங்கிட்டு போகிறதா இருந்தாலும் எல்லாரையும் கூட்டிக்கிட்டு ஒன்றா போகணும், ஒன்றா வரணும். ஒத்தையில போயிட்டு அங்கே வழி தெரியாமல் அங்கிட்டு இங்கிட்டு முழிச்சிட்டு இருக்க கூடாது, சரியா? ஆ சரிங்க அத்தை, நீங்களும் நேர நேரத்துக்கு சாப்பிடுங்க, சாப்பிடாம இருக்காம.
போதும் போதும், மாமியார் மருமகனும் பேசியே காசு தீர்த்து கொடுப்பீங்க போல இருக்கு. போன கொடு, போன கொடு, பேசுனது போதும்.
அத்தை இதா அவர் பேசுகிறாராமா, கொடுக்குறேன்.
ஆ குடுமா.
mamiyar marumagalum போன கொடுத்தா போதும், பேசு பேசுன்னு பேசுவீங்க, பேசுன வரைக்கும் போதும். மாட்டை பாரு. சரியா? நான் அப்புறமேட்டு கூப்பிடுறேன்.
ஆ சரிடா சரிடா, மாட்டை பார்த்துக்கிறேன்டா, போதுமா?
உனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, எனக்கு மாடு முக்கியம், மாடு பத்திரம்.
ம் ம் சம்மந்தியம்மா, புள்ளைய உங்களை நம்பி தான் அனுப்புறேன். ஒரு சுடு சொல்லு கூட சொல்லாம இத்தனை வயசு வரைக்கும் நாங்கள் வளர்த்துட்டோம். இனிமே நீங்க தான் பத்திரமா பார்த்துக்கணும். உங்க வீட்டுக்காருக்கு கோவம் வந்துச்சுனாலும் பொறுமையா சொல்ல சொல்லுங்க. இல்லையா எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்க, என் பிள்ளைகிட்ட எப்படி சொல்லணுமோ நான் சொல்லிக்கிறேன். அதை விட்டுட்டு தேவையில்லாத பேச்செல்லாம் பேச வேணாம்னு சொல்லுங்க. சம்மதியம்மா, வயசாகி போச்சு, அதான் அவர் அப்படியெல்லாம் பேசுறாரு. நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க. இனிமே அவர் அப்படிலாம் எதுவும் பேசாத அளவுக்கு நான் பாத்துக்கிறேன். அப்புறம் இப்போ டிரைவர் வருவான், அவன் தான் நம்ம வீட்டு சமையல்காரனும் கூட, வீட்டு வேலையெல்லாமே செஞ்சிருவான். அவனுக்கு நான் கூலி கொடுத்துக்குவேன். அவன் இனி வீட்டு வேலையெல்லாம் செஞ்சிருவான். என் பிள்ளை யாரும் எதுவும் சொல்லக்கூடாது. அந்த வண்டியுமே இனிமே அவன் எங்கே போனாலும் வந்தாலும் அங்கே அவ வச்சுக்கலாம். இங்கே இத்தனை கார் இருக்கு, அவளை கார் அப்பயே எடுத்துக்கொடினத்துக்கு வேணான்ட்டா. அங்கே எல்லாத்துக்குமே வந்து ஓசி வண்டியில தானே போறீங்க வரீங்க. அதுவும் இல்லாமல் பைக்கில் தான் மாப்பிள்ளை கூட்டிட்டு போறாரு வராராமா. அதனால இனிமே இந்த கார்லேயே போயிட்டு வரட்டும். ஆ ஆ சரிங்க சம்மந்தி. சமையல்காரங்களும் எதுக்கு சம்மந்தி, நானே வீட்டு வேலையெல்லாம் பார்த்துப்பேன். இல்லைங்க சம்மந்தி, அவ சொகுசா இருந்த புள்ள, உங்களையும் கஷ்டப்படுத்தக்கூடாது, அதுக்காக தான் நான் சொல்கிறேன். நீங்களும் வந்துட்டு இளமை கிடையாது, உங்களுக்கும் வயசாகி போச்சு. நீங்களும் இப்போ வேலைக்கு போறேன்றீங்க, உங்க கையிலையும் காசு வேணும், பசங்களை எதிர்பார்க்க கூடாதுன்றீங்க. அதுக்காக தான் சொல்கிறேன். வீட்டில் அவர் அவன் இருந்தானா உங்களுக்கு எந்த கஷ்டமும் வராது, சரிங்களா? ஆ சரிங்க சம்மந்தி. இதுக்கும் மேலே ஒரு பெத்தவ என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. நீ தான் இனிமே அனுசரித்து நடந்துக்கணும், சரியா? நான் எப்படி திட்டினாலும் வச்சாலும் உங்கள் அப்பா திட்டினாலும் வச்சாலும் பொறுத்துக்கிட்டு போறியோ அந்த மாதிரி தான் அவங்களும் நினச்சி இரு.